ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கர்ச்சிப் தான் இந்த கிளாஸில் பார்க்க போகிறோம். Basic to Advanced class நடந்துகிட்ருக்கு. அடுத்த கிளா போ ஒரு கிளாஸ் முன்ன போன டைமில் உள்ள கிளாஸில் வந்து நாலு விதமான தையலை பார்த்தோம். அந்த தையலை எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணதோம் அப்படிங்கிறத பார்த்தோம். இதுக்கு அடுத்த கிளாஸ்
பில்லோ கவரு எப்படி தை
தைக்க போகிறோம். அதை எப்படி அளவெடுக்கலாம், எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறத கட்டிங்கும் ஸ்டிச்சிங்கும் சேர்ந்தாலே சொல்லித்தருவேன். இப்போ வந்து நான் வந்து நீளத்தில் பத்து இன்ச்சு பத்து இன்ச்சு அகலத்தில் பத்து இன்ச்சில் ஸ்கொயர் ஷேப்பில் நான் காட்டன் துணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த துணியில் நம்ம நாலு சைடும் கரெக்டாக ஒரு ஒரு ச ஒவ்வொரு பக்கத்துலேயும் ஒரு இன்ச்சில் நம்ம மார்க்கு போட்டு ஸ்கேல் வச்சு நம்ம லைன் போட்டுக்கிடலாம். நம்ம மடிக்கு வந்து எதுக்காக நமக்கு ஒரு இன்ச்சு நம்ம தையல் அந்த அளவெடுத்து தான் நம்ம தைக்கணும் அப்படின்னா, ஆரம்பத்தில் தைக்கும்போது நமக்கு ஒரு இன்ச்சி அரை இன்ச்சி அப்போ அப்படி மடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்போ நீங்கள் மார்க் பண்ணிக்கிட்டிங்கன்னா, மார்க் பண்ணி ஒரு ஸ்கேல் வச்சு லைன் போட்டுக்கிட்டிங்கன்னா அதில் நேராக மடிக்கிறதுக்கு அந்த லைன் நேராக மடித்து தைக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு இன்ச்சி நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக நாலு பக்கமுமே மார்க் பண்ணியாச்சு. இப்போ ஸ்கேல் வச்சு லைன் போட்டுக்கலாம். என் கிளாஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய Telegram நம்பர் கொடுத்துருக்கேன், லிங்கு கொடுத்துருக்கேன். அந்த லிங்கில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணதை நீங்கள் எனக்கு சென்ட் பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சம் இல்லை எவ்வளோ பேர் இதில் ஆர்வமாக இருக்கீங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிடலாங்கிறதுக்காக தான். இப்போ நாலு பக்கமும் நான் லைன் போட்டுட்டேன். ஒரு ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சு அளவெடுத்து லைன் போட்டுட்டேன். இப்போ இதை அந்த துணியை நாலு பக்கமும் பிசுறு இருக்குது, அதனால் இப்போ எப்படி மடிக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு கரெக்டாக அந்த லைன் வர்றத மாதிரி ஒரு மடிப்பு மடிச்சுக்கோங்க. அந்த பிசுறு அந்த துணி வந்து கரெக்டாக அந்த லைனுக்கு வர்றத மாதிரி அப்படி மடித்து லைட்டாக காயிட்டு தேய்ச்சி விட்டுட்டிங்கன்னா அது நல்லா ஸ்ட்ரிப்பாக நின்றுக்கிடும். மறுபடி ஒரு மடிப்பு. இப்போ நம்ம ரெண்டு டைம் மடிச்சிருக்கோம். மடித்து இப்போ இதை நேராக நாலு பக்கமும் இதே மாதிரி மடித்து நம்ம தையல் போட்டுக்கிடலாம். பாருங்கள் எப்படி மடிச்சிருக்கேன், உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ரெண்டு சைடும் நான் மடித்து காட்டியிருக்கேன். இதே மாதிரி மற்ற ரெண்டு சைடும் மடித்து இப்போ நம்ம தையல் போட்டுக்கிடலாம்.
டபுளாக மடித்து ஒரு பேக்கு பேக்கு ஸ்டிச்சு போடணும். அதுக்கு வந்து இப்போ எனக்கு மிஷினில் வந்து ஆல்ரெடி அதில் இருக்குது. அதை பிடிச்சி நான் கீழே அமுத்தினேன். ஆல்ரெடி நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். அந்த ஸ்டிச்சு எதுக்காக போடுதோம் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருக்கேன். அந்த ஸ்டிச்சை குறித்ததான அந்த தையலை குறித்ததான விவரமும் சொல்லி அந்த தையலை எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் தேவைப்படுனா அந்த அந்த வீடியோ லிங்கை நான் கீழே கொடுக்குறேன், நீங்கள் போய் பாருங்கள். நம்ம மறுபடியும் அந்த இடத்துல மடித்து தைக்க வேண்டாம். நம்ம நேராக ஸ்ட்ரெயிட்டாகவே ஒரு மடிப்பு ஃபுல்லாக எப்படி மடித்தோமோ அதே இடத்துல தையல் போட்டுக்கலாம். போட்டுட்டு வெளியில் எடுத்துகிட்டு இப்போ அதே இப்போ ஆஃப் செட்டராக இருந்தால் அந்த பேக்கு ஸ்டிச்சு எப்படி போடணும் அப்படின்னு மறுபடியும் நான் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. அந்த லேஸை மடித்து வச்சுட்டு அந்த லேஸ் அந்த ப்ரெஷர் புட்டை மேலே தூக்கி துணியை மட்டும் லேசாக நகர்த்தி கொடுத்தீங்கன்னா அந்த முடிச்சு மாதிரி அந்த இடத்துல விழுந்துடும். அப்போ தையல் உங்களுக்கு பிரியாமல் இருக்கும். அதுக்காக தான் அந்த ஸ்டிச்சு போடுறது. எல்லா துணியிலையும் கம்பல்சரி நான் திரும்பவும் சொல்கிறேன், அந்த அந்த ஸ்டிச்சு வந்து கண்டிப்பாக போட்டே ஆகணும். லைட்டாக, ரொம்ப இல்லை, அது வந்து முன்னும் பின்னும் போய் அந்த தையல் விழும். நீங்கள் ப்ரெஷர் புட்டை தூக்கிக்கிட்டு ஆஃப் செட்டர் வச்சுருக்கிறவங்க ப்ரெஷர் புட்டை தூக்கிட்டு லைட்டாக தூக்கணும், ரொம்ப தூக்கக்கூடாது. லைட்டாக தூக்கி அந்த தையல் கா ஆல்ரெடி மிஷின் ச ஆனால் அந்த ப்ரெஷர் புட்டை மட்டும் லைட்டாக தூக்கி நீங்கள் அந்த ஸ்டிச் போட்டிங்க அப்படின்னா உங்கள் அந்த ஸ்டிச் உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ நாலு பக்கமும் நம்ம தச்சு எடுத்துக்கலாம். அவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஆன்லைன்லேயும் நடக்கு, ஆஃப்லைன்லேயும் நடக்கு. உங்களுக்கு எப்படி அட்வான்ஸ் மட்டும் வேணுமா அல்லது வே அப்படின்னா நீங்கள் அதுக்கு தனியாக கலந்துக்கிட ஜாயின் பண்ணிக்கிடலாம். இல்லை வெளில பேசிக்கு எனக்கு அட்வான்ஸ் ரெண்டுமே தெரியணும் அப்படின்னு நினச்சா அது நீங்கள் அது ஜாயின் பண்ணிக்கிடலாம். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ணதை எனக்கு சென்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங் நீங்களும் நீங்கள் வீடியோ பார்த்து இப்போ நிறைய பேர் பழகணும், தையல் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுடைய ரிலேட்டிவாக இருக்கலாம், யாராக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.
பாருங்கள், ஃபுல்லாக நாலு சைடும் நான் தைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு எடுத்துட்டேன். இப்படி தான் அந்த ஸ்டிச்சஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அந்த ஓரமாக போடணும். அதுக்கு தான் நான் ஸ்டார்டிங்கில் சொன்னேன் ஓரத்தையல். அப்போ அந்த ஓரத்தையல் நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி ஓரமாக போடுறதுக்கு நல்லாயிருக்கும். பார்த்துக்கோங்க. அடுத்த வீடியோவில் மறுபடியும்.